சேர் ஆட்டோவில் செல்லும்போது பழக்கம். பஸ் ஸ்டாண்டில் ஆசை வார்த்தை கூறி மாணவி கடத்தல். ஊர் ஊராக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம். டாட்டு கலைஞரை கைது செய்த காவல்துறை. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான குற்றச் சம்பவங்கள் உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள நந்தவனப்பட்டி பகுதியில் சங்கர் என்பவர் வசித்து வருகிறார். இவருக்கு சரவணன் என்கிற 19 வயதான மகன் இருக்கிறார். இவர் பார்த்தீங்கன்னா ஒரு தாட்டு போடும் மையத்துல வேலை பார்த்து வரும் நிலையில தினமும் சேர் ஆட்டோவில் வேலைக்கு செல்வதை வழக்கமா வச்சிருந்திருக்காரு. அப்போது பார்த்தீங்கன்னா அவர் ஒரு 11ஆம் வகுப்பு மாணவியுடன் பழகி இருக்காரு. அந்த மாணவிக்கு 15 வயதாகும் நிலையில சேர் ஆட்டோவில் செல்லும் போது சரவணன் அவருடன் பழகி வந்திருக்காரு. சரவணன் அந்த மாணவியிடம் காதலிப்பதாக கூறி ஆசை வார்த்தைகளை பேசி பழகி வந்த நிலையில கடந்த வாரம் பள்ளிக்கு சென்ற சிறுமியிடம் திருமணம் செய்து கொள்வதாக கூறி பேருந்து நிலையத்தில் வைத்து கடத்தி சென்றிருக்காரு. பிறகு அவர் மாணவியை பல்வேறு ஊர்களுக்கு அழைத்து சென்று தனி அறையில் வைத்து அந்த பெண்ணிடம் உல்லாசமா இருந்திருக்காரு. இந்த நிலையில கடைசியில் திருச்சியில் தங்கியிருக்காங்க. இதற்கிடையில் மாணவியின் பெற்றோர்கள் தங்கள் மகளை காணாததால் காவல் நிலையத்திலும் புகார் கொடுத்திருக்காங்க. அவர்கள் வழக்கு பதிவு செய்து மாணவியை தேடி வந்திருக்காங்க. போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் திருச்சியில் இருப்பது தெரிய வந்திருக்கு. அங்கு சென்று மாணவியையும் வாலிபரையும் பிடிச்சிருக்காங்க. இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா மகளிர் காவல் நிலையத்திலும் ஒப்படைக்கப்பட்ட நிலையில அவர்கள் சரவணனை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையிலும் அடைச்சிருக்காங்க. அந்த மாணவியை இப்பொழுது காப்பகத்திலும் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.